எல்லோருக்கும் மாலை வணக்கம். நான் சுரேஷுங்க, ஃப்ரம் podaran ஃபுட்ஸ்லேருந்து. இப்போது நம்ம கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வந்து திரு podaran அவர் மூலிமா ஆரம்பித்த கம்பெனி. இது ஆரம்பத்தில் ஒரு குடிசை தொழிலாக வந்து நம்ம கோழி சோடாவில் ஆரம்பித்த கம்பெனிங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி ஐம்பத்தாறு வருஷம் ஆச்சு. தென்னிந்தியா முழுவதும் நம்ம வந்து நம்மளோட ப்ராடக்டை வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உலக தரத்தில் இன்னைக்கு நம்ம சுதேசி பிராண்டாக வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகிருக்கு இந்த ப்ராடக்ட்டு. ஸோ இந்த ப்ராடக்டில் வந்து நம்ம எம்என்சி கம்பெனிக்கு தகுந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மகிட்ட இருக்குது. இப்போது நமக்கு இருக்கிற சேலஞ்ச் என்னென்னா, அந்த டிலோன்னு சொல்லிட்டு ப்ராடக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து நம்ம அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம லான்ச் பண்ணோம். எல்லோரும் பயன்பெறும் வகையில் நம்ம வந்துட்டு பத்து ரூபா ப்ராடக்ட் வந்து டிலோங்கிற ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து மார்க்கெட்டை கொண்டு வந்தோம். இப்போ சமீபம் என்னன்னா, நம்மள மாதிரியே வந்து போலியாக வந்து நிறையா பிராண்ட்ஸ் வந்து டூப்ளிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா இமிடேஷன்ஸ் நிறையா பண்ணுறாங்க, லுக் லைக் நிறையா பண்ணுறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ், அறிவுசார் சொத்துரிமை சட்டம் சார்ந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம நிறைய எடுத்திருக்கோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் நிறைய நடக்குதுங்க. கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திண்டுக்கல் இந்த பகுதியில் வந்து நிறையா வந்து அவங்க ஆய்வாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த காப்பிரைட் மூலிமா அவங்க வந்து ஆக்ஷன்ஸே எடுத்திருக்காங்க. ஸோ இது மாதிரி ப்ராடக்டில் வந்து வாங்கி விற்கிறது வந்து இந்த dealer, distributor, retail shop owners இவங்க எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு அது எது டூப்ளிகேட்டு எது ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கலாங்க. மக்கள் பொதுமக்கள் பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரியான ஒரு தோற்றம்தான் இருக்கும். நம்ம ப்ராடக்ட் வந்து டிஐஎல்ஓ டிலோன்னு போட்டிருந்ததுன்னா பக்கத்துலேயே வந்து ஓ பக்கத்துலேயே வந்து டி மாதிரி போடுறது, பி மாதிரி போடுறது, இல்லை டி மேலே எஃப் மாதிரி போடுறது, இது மாதிரியான நிறையா வந்து அதை மாற்றம் இருக்கும். பொதுப்படையாக மக்கள் பார்க்கும்போது மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லாமே வந்து கிலோ மாதிரியே வந்து உங்களுக்கு தோற்றம் தரும். அது பக்கத்தில் எடுத்து பார்க்கும்போது தான் வந்து அதில் வந்து வித்தியாசம் நீங்கள் மக்கள் வந்து பார்க்க முடியும். இது இல்லாமல் வந்துட்டு இப்போ எல்லாரும் விற்கிறவங்க எப்படி விற்கிறாங்கன்னா, இது வந்து பொடாரனோட கம்பெனியே தான், அதுலேருந்து வெளியே வாங்க தான், அவங்களோட சித்தப்பா தான், பெரியப்பா தான், நம்மளோட ப்ராடக்ட்டு இன்னொரு ப்ராடக்ட்டு தான் இது அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்டில் நிறைய விற்றுட்டு இருக்காங்க. ஸோ அப் அது வந்து நீங்கள் நம்பி நம்பி ஏமாற வேண்டாம். ஸோ நம்மளோட தராப்பு தயாரிப்பு எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் எங்கேயுமே ஹியூமனோட இன்ட்ராக்ஷன் இல்லாமல் நம்ம வந்து அந்தாண்ட ப்ரீஃபார்ம் அந்தாண்ட வச்சோம்னா இந்த சைடு வந்துட்டு லிக்யூடாக வந்து பேக்கேஜ் ஆகிற வரைக்கும் எங்கேயுமே வந்து ஒரு மனிதர்களுடைய கை வந்து படுற மாதிரியே இருக்காதுங்க. ஹியூமனோட இன்ட்ராக்ஷன் வந்து எங்கேயுமே வராது. டோட்டலாகவே நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷினரி வச்சு தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இதெல்லாம் நல்ல சுகாதாரமான சூழலில் சுற்றுச்சூழலோட தான் நம்ம வந்து பண்ணுற ஆரோக்கியமான குளிர்பானம் தான் நம்ம தந்துட்டு இருக்கோம். நிறைய சின்ன சின்னதாக அந்த குடிசை தொழில் மாதிரி பண்ணுறவங்க வந்து அவங்க வந்து சுகாதாரமான சு- எந்த அளவுக்கு சுகாதாரமாக பண்ணுறாங்கங்கிறது தெரியாமல் இருக்குங்க. ஆஹ் அதனால நிறைய ஆஹ் அஹ் இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில பார்த்தா உயிரிழப்பெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து நல்ல குளிர்பானத்தில் வாங்கி அஹ் மக்கள் வந்து ஆஹ் ஆஹ் அருந்தணும். இந்த பத்திரிகை அஹ், நிருபர் மூலியமா என்ன மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறோம்னா, நீங்க இந்த போலியானது எது, ஒரிஜினல் எது அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வோட நீங்க வந்து வாங்கி ஆஹ், பகிருங்கங்கிறது இது மூலியமா கேட்டுக்கிறோங்க. இப்போதைக்கு வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் மூலியமா இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற வந்து காவல் ஆய்வாளர் மூலியமா நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல திண்டுக்கல் சார்ந்த இப்போ ஸ்ரீ ஆதவ் ரெஃப்ரெஷ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி எழுமாத்தூர்ல இருக்குங்க. ஸோ அந்த கம்பெனி மேலே வந்து நம்ம வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து டில்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு இது சௌமி சௌமி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஈரோடு பேஸில் இருக்க அந்த கம்பெனி மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க.